விட்டு போட்டு ஆடு மேய்க்கிற இடைய கருப்பன் அவனுக்கு நான் முதல் மரியாதை கொடுத்துட்டாங்க. இந்த இந்திரபிரஸ்தத்துல முதல் மரியாதை கிருஷ்ணனுக்கு கொடுத்துட்டாங்க இந்திரபிரஸ்தத்துல. ஏன்னா தாங்க முடியல அப்படின்னோடனே பையன் மேல என்னதான் பிரியம் இருந்தா கூட அட முட்டா பையில முட்டா பையில அந்த ஆடு மேய்க்கிற சொல்ற யார் தெரியுமா? மகாவிஷ்ணுடா. பால் கடல்ல பள்ளி கொண்டு இருந்த மகாவிஷ்ணு தான் இன்னைக்கு கிருஷ்ணா பிறந்திருக்காரு. தான்கிற ஆணவம் இல்லாதவன், இந்த உலகத்தையே தன்னுடைய நினைக்கூடியவன், போர்ல யாராச்சும் கொல்ல வேண்டி வந்தா உள்ள முருகக்கூடியவன். இந்த தகுதியெல்லாம் ஆயிரம் வருஷம் தவம் வந்தா தாண்டா ஒருத்தர் பெற முடியும். ஆனா ஆத்தா வைத்து வெளியே வரும்போது அத்தனை தகுதியோட வந்தவன்டா கிருஷ்ணா, அவனை பத்தி உங்க என்னடா தெரியும்னு ஒரு பாட்டு சொல்றான். ஆதி பரம்பொருள் நாரணன் தெளிவாகிய பார்க்க பாற்கடல் மீதிலே நல்ல சோதிப்பனா மொழி ஆயிரம் கொண்ட தொல்லறிவென்னும் ஒரு பாம்பின் மேல் ஒரு போத தொழில் கொடும் நாயகன் கலை போந்து புவிசை தோன்றினான் இந்த சீல கோளை விழினான் என்று செப்பர் உண்மை தெரிந்தவர். நான் எனும் ஆணவம் தள்ளலும் இந்த ஞானத்தை தான் என கொள்ளலும் பல மோன நிலையை நடத்தலும் ஒரு மூவகை காலம் கடத்தலும் நறுவான கர்மங்கள் செய்தலும் உயிர் யாருக்கும் நல்லருள் பெய்தலும் பிறர் ஊனை சிதைத்திடும் போதிலும் தனது உள்ளம் அருளின் நெகுதலும் ஆயிரங்கால முயற்சியால் பெறலாம் இவை பேர்கள் ஞானியர். இவை தாயின் வயிற்றில் பிறந்த அன்றே தம்மை சார்ந்து விளங்க பெறுவரேல் இந்த மாயிரு ஞானம் அவர் தம்மை தெய்வ மாண்புடையால் போட்டுங்கண்ணா. இப்படி இங்கிருந்து கொஞ்சம் அங்கிருந்து அடிச்சோன்னா அடிச்சுன ஏய்.